நீங்கள் டெய்லி வேலைக்கு போயிட்டு பணம் சம்பாதிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. வேலைக்கு போக முடியாமல் வீட்டுக்குள்ளேயே அந்த 4 சோத்தையே சுற்றி சுற்றி வர ஹவுஸ் ஒய்ஃபோட கதையை தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன் இந்த வீடியோவில். எப்போவுமே இந்த வார்த்தை வந்து யாருக்குமே பெண்களுக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை, நீ சும்மா இருக்க. இதை எப்படி தான் வந்து வாய் கூசாமல் சொல்கிறாங்க இந்த ஆண்களும் சரி வீட்டில் இருக்கவங்களும் சரி சொல்கிறாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக உண்மையாக தெரியலை. பசங்களுக்கு சமைச்சு கொடுத்து அவங்கள குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு ஷூ பாலிஷ் போட்டு அது சாக்ஸ் போட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்குள்ளே எவ்வளோ வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் சமைக்கணும், டிஃபன் பாக்ஸ் சமைக்கணும், காலையில் சாப்பாடு கொடுக்கணும், ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி கடைசியில் இந்த பெண்களுக்கு கிடைக்கிறது என்னமோ நீ வீட்டில் சும்மா இருக்க. இந்த வார்த்தையை கேட்காத பெண்களே கண்டிப்பாக இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வந்து வாழ்க்கை முழுக்க இந்த கிச்சனில் இருந்தோ இல்லை நம்ம சமைக்கிறதுல இருந்தோ வந்து ரிட்டையர்டே கிடையாதுன்னு நினைக்கிறேன். வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட ஒரு நேரத்தில் வந்து ரிட்டையர்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த வீட்டு வேலை பார்க்குற பெண்களுக்கு இந்த ரிட்டையர்டுங்கிற வார்த்தையே கிடையாது. ஸ்கூல் அனுப்பிட்டு வீடு எப்படி இருக்குது, அவங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு போவேல வீடு எப்படி இருக்குது, அவங்க ரிட்டன் வீடு வரும்போது வீடு எப்படி இருக்குன்னு அவங்க ஒரு நிமிஷம் கவனித்தாலே நீ சும்மா இருக்க அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டாங்க. இதை வந்து ஆண்கள் கவனிக்கிறாங்களா இல்லையான்னு உண்மையிலே தெரிய மாட்டுக்கு. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் சொல்கிறாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு தப்புமே இல்லை. ஆண்களாவது வந்து வெளியில் வேலைக்கு போகிறாங்க, 4 பேர்கிட்ட பேசுகிறாங்க, ஏதோ வீட்டில் ஒரு சின்ன மனஸ்தாபம் அப்படின்னா கூட 4 பேரை பார்க்கும்போது சிரித்து பேசும்போது அந்த கவலைலாம் மறந்துடும். ஆனால் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும், அந்த 4 சுவத்தை தான் பார்க்கும். அதுவும் பிள்ளைங்களை பார்க்குறோம், அந்த பிள்ளைங்கள் பண்ணுற டென்ஷனே இதே ஆம்பளைங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இதை வந்து பிள்ளைங்கள பார்த்துக்கவே மாட்டாங்க. வாய் மட்டும் பேசுவாங்க, ஆனால் பிள்ளைங்கள கண்டிப்பாக அவங்களால பார்க்கவே முடியாது. நிறைய பேர் என்னைய மாதிரி நிறைய பேர் நிறைய படிச்சிருக்கோம், ஆனால் வீட்டில் சும்மா தான் இருக்கோம். வீட்டில் சும்மா இருந்தால் என்ன சொல்கிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க. இது எல்லா பெண்களோட ஒரு வேதனை தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து எல்லா பெண்களுக்கும் நடக்கிறது தான். எல்லாருமே படிச்சிருக்கோம், இப்போ வந்து படிக்காத பெண்களே இல்லை. ஆனாலும் வந்து வீட்டில் சும்மா தான் இருக்கோம், அந்த கிச்சனுக்குள்ளேயே தான் இருக்கோம். எனக்கு பெரிய புலம்பலாக இருக்குது.
யாராவது வேலைக்கு போனாங்க அப்படின்னா அவங்கள பார்க்கும்போது நம்மளும் வேலைக்கு போகலாமா, பிள்ளைங்கள வந்து யார் பார்த்துப்பா அப்படின்னு நினச்சி தான் நான்லாம் வேலைக்கு போகிறது. அந்த மைண்ட் தாட்டே இல்லை. ஆனால் எனக்கு எப்போ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா, இப்போ எங்கள் அப்பாவோ எங்கள் அண்ணனோ வரும்போது நம்மக்கிட்ட ஒரு 4 காசு இருந்தால் அவங்க பசங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை அப்பாவுக்கு கொடுக்கலாம். இதையும் நம்ம ஹஸ்பண்டை நம்பி தான் இருக்கோம். அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம படித்து எந்த யூஸுமே இல்லாமல் தான் பெண்கள்லாம் வீட்டில் இருக்கோம்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம படிச்சுட்டு எனக்கு இப்போல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. நம்மளை பின்னாடி காலத்தில் யார் பார்ப்பா, நம்ம பிள்ளைங்களை நம்பி தான் முழுக்க முழுக்க வந்து இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து வேலைக்கு போக முடியல நினைக்காங்க. நிறைய பேர் வேலைக்கு போகணும், நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே வேலைக்கு போக முடியலை. அவங்க நம்ம இப்போ என் வீட்டை பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து ஸ்கூல் அனுப்பிட்டு பார்த்தா ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இதில் வந்து நான் கிச்சனை பூரா க்ளீன் பண்ணி அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு அதை தேய்ச்சி கழுவணும். அப்புறம் இன்னும் அதை வீடெல்லாம் தூத்து தொடச்சி பாத்திரமே தேய்க்கவே 3 நேரம் சமைக்கும், 3 நேரம் சாப்பிட்றோம். அந்த பாத்திரத்தை யார் தேய்ப்பா அப்படின்னு யாருமே நினைக்கிறது இல்லை. வீடு வந்து போகும்போது உண்மையிலே எனக்கு இந்த வார்த்தை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீ சும்மா இருக்க, அவங்க போகும்போது நம்ம வீடு என்ன நிலமையில இருக்கும்னு. இந்த வீடியோ வந்து நான் என் ஹஸ்பண்டுக்கு காமிக்கிறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். அவங்க போகும்போது வீடு வந்து தலைகீழாக இருக்கும். பிள்ளைங்க இருக்க வீடு இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் நான் நீட்டாக வச்சுருப்பேன், அப்படி வச்சுருப்பேன், இப்படி வச்சுருப்பேன்னு பேசுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் பெரிய பெரிய பசங்களாக இருப்பாங்க. எங்கள் வீட்டில் சின்ன பசங்க தான். சின்ன பசங்க இருக்க வீடு கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். அதான் உண்மை. பெரிய பசங்க இருந்தால் சொன்னால் கேட்பாங்க. ஆனால் சின்ன பசங்க இருக்க வீட்டில் வந்து எப்போவுமே இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த காலத்தில் பாத்திரம் தேய்க்க போனால் கூட 4000 ரூபா வருங்க. பாத்திரம் தேய்க்க 4000 ரூபா கேட்காங்க. அப்புறம் நம்ம பாத்ரூம் கழுவுறோமே வீட்டில், அதுக்கு கூட காசு தான் கேட்குறாங்க. சமையல் 3 நேரம் சமைச்சு கொடுக்கும். ஒரு 10,000 ரூபா போட்டால் கூட 2 நேரம் தான் 10,000 ரூபா கொடுத்தா 2 நேரம் தான் சமைப்பாங்க. சமைக்கிறோம், பசங்களை பார்க்குறோம், அவங்கள குளிப்பாட்டி விட்றோம், அவங்கள படிக்க வைக்கிறோம். இதில் தோசை மாவு அரைக்கும். இப்படிலாம் எல்லா கணக்கும் போட்டு பார்த்தா நம்ம ஹஸ்பண்டு தான் நம்மளுக்கு வந்து மாதம் 30,000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த நிலமையில தான் இப்போ இருக்குது. ஆனால் இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. இவ்வளோ பண்ணுற எல்லா பெண்களுக்கும் கடைசியில் வந்து எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை, வீட்டில் சும்மா தானே இருக்க. இது என்ன நியாயமோ எனக்கே தெரிய மாட்டுக்கு. இவ ஒரு ஒரு சின்ன ஒரு ஆறுதல் பேச்சு கூட பேச மாட்டாங்க. இவ நம்மளுக்காண்டி இத்தனையும் பண்ணுறாளே அப்படின்னு கண்டிப்பாக யாருமே நினைக்கிறது இல்லை. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வந்து நம்ம சமைச்சு கொடுத்து எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசையாக எதிர்பார்த்து அவங்களுக்கு சாப்பாடை பரிமாறி எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஒரு ஒரு ஆறுதல் நல்லாயிருக்கு அப்படின்னு சிரித்த மூஞ்சா எந்த கணவரும் சொல்லி நான் பார்த்ததே இல்லைங்க. என் வீட்டுக்கார்ட்ட அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன ஸ்மைலோட எனக்காக சமைச்சிருக்க நல்லா இருக்குது அப்படின்னு இது வரைக்கும் யாருமே சொன்னது இல்லைங்க. இந்த கண்டிப்பாக எல்லா ஹஸ்பண்டும் வந்து என்னோட மனைவி தானே, என்னோட மனைவி, நம்ம போகிறோமே புகுந்த வீட்டுக்கு, அவங்க வந்து எல்லோரும் இவ என் மருமகா, பிள்ளைங்க எல்லோரும் இது என்னோட அம்மா அப்படின்னு என்னைக்கு வந்து இதெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்போ வந்து இந்த சும்மா இருக்கிற அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக வரவே வராதுங்க. எப்படிங்க சும்மா இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு உண்மையிலே தெரியவே இல்லை. நான் தான் இப்படி புலம்புறேன்னா என்னைய மாதிரி நிறைய பேர் இருக்காங்களான்னு கண்டிப்பாக எனக்கு தெரியலை. எப்போவுமே எனக்கு இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு தலைவலியாக இருக்குது. வெளியில் போயிட்டு வருவாங்க, அந்த தண்ணியை எடுத்து கொடு அப்படின்னு சொன்னால் கூட நம்ம கொடுத்துருவோம். ஆனால் அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சேர்த்து பேசுவாங்க, நீ சும்மா தானே இருக்க, அந்த தண்ணியை எடுத்து கொடு. எப்படிங்க இப்படி சொல்கிறீங்க? இங்கே பாருங்கள், இந்த வீடியோவிலே பாருங்கள் வீடு எப்படி கிடக்குன்னு. நீங்கள் குளித்தா டவல் பெட்ரூமில் கிடக்கும், நீங்கள் சாப்பிட்டா தட்டு அங்கேயே இருக்கும், பசங்க படித்தா புக்கு அங்கேயே இருக்கும், ஒரு தலைவாணி கீழே கிடக்கும். எவ்வளோ வேலை பார்த்தாலும் அது கடைசியில் எப்படி அப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு உண்மையாக தெரில. இப்போ எங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா பசங்க வந்து 7 மணிக்கே ஸ்கூல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி கிச்சனை க்ளீன் பண்ணவே கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இதுக்கு மேலே ஒவ்வொரு ரூமாக வந்து இங்கே தான் இந்த ரூமில் வந்து புக்கெல்லாம் போட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. அதை எடுத்து க்ளீன் பண்ணி அந்த பெட்ஷீட்டை போட்டு வச்சு அதுக்கப்புறம் பெட்ரூம்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியில் காய போட்டு இதுக்கு நடுவில் துணி காய போடணும், துணி துவைக்கணும். மத்தியானம் வந்து என் பசங்க வந்துடுவாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே கரெக்டாக என் ஹஸ்பண்ட்லாம் 1 மணிக்கு வந்துடுவாங்கங்க. அதுக்குள்ளே நான் சமைச்சும் வைக்கணும். இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு நான் சமைச்சும் வைக்கிறேன். ஆனாலும் அந்த நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த சும்மா அப்படிங்கிற வார்த்தை என்னை வந்து மனசளவில் ரொம்பவே பாதிச்சுட்டு. நானும் காலேஜ் முடிச்சிருக்கேன். ஆனால் எந்த வேலைக்கு போனால் பசங்களை யார் பார்ப்பா?
நம்மளை நம்பி தான் அந்த பசங்க இருக்காங்க அப்படின்னு நினச்சி நான் வந்து பசங்களை பசங்க பசங்கன்னு பசங்களையே நம்பி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ரொம்ப ஃபீலாக இருக்குது. நான் ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் போதே நம்ம பிள்ளைகளை எப்படி விட்டுட்டு போவ, யார்கிட்ட விட்டுட்டு போவ, அவங்க தனியாக இருந்துப்பாங்களா அப்படின்னு வந்து நினைக்கும் போதே வேலைக்கெலாம் வேண்டாம், நம்மளுக்கு நம்ம பிள்ளைங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசை வந்து மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட குவார்ட்டர்ஸில் இருக்கேன், எங்கேயும் போக முடியாது. இந்த 4 ரூமுக்குள்ளே சுற்றி சுற்றி அந்த வீட்டையே தான் சுற்றி சுற்றி வரோம். வெளியிலேருந்து வராங்களே ஒரு சிரித்த மூஞ்சோட பேசணும் எதுவும் கிடையாது. அவங்களுக்கு வரணும், சாப்பிடணும், கரெக்டாக தூங்கணும். இதுதான் வந்து அவங்களுக்கு எப்போவுமே வந்து அவங்க ரெஸ்ட்டு தான் முக்கியம். இந்த நம்ம வீட்டில் இருக்கோம் ஒரு 4 வார்த்தை சிரித்து பேசணும் அப்படிங்கிற ஹஸ்பண்டுக்கு அந்த எண்ணமே கிடையாதுங்க. இந்த பிள்ளைங்களை வந்து கொஞ்ச நேரம் பார்த்தோம், இவ்வளோ நேரம் அவள் தானே பார்த்தா, நம்ம ஒரு ஒரு மணி நேரம் பார்த்துப்போம், அவள் மதியானம் தூங்கட்டும் அப்படின்னு நினச்சா கூட, நீ வீட்டில் இவ்வளோ நேரம் சும்மா தானே இருந்த, நீ போய் பிள்ளைகளை பார்த்துக்கோ அப்படிம்பாங்க. அந்த வார்த்தை வந்து என் மனசை வந்து ரொம்பவே பாதிச்சுட்டு நான் வந்து என் பிள்ளைங்களுக்காக தான் இருக்கேன். கண்டிப்பாக கல்யாணம் முடியும் போதே இனிமேல் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுறணும், நான் வேலைக்கு செல்ல மாட்டேன், வீட்டில் இருப்பேன், ஆனால் சும்மா இருக்கேன் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கேங்க. எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக வந்து நான் அக்ரிமெண்ட் போடல. புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்க, முடிய போகிறவங்க கண்டிப்பாக அந்த அக்ரிமெண்ட்டை போட்டு வந்து கல்யாணம் முடிங்கன்னு நான் வந்து ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணுறேன். எல்லோரும் வந்து கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்கோம்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நம்ம என்னென்ன வேலை பார்க்குறோம் வீட்டில் அப்படின்னு. இப்போ நம்ம இதெல்லாம் ஏற கட்டி முடிக்கவே கரெக்டாக மதியானம் சமைக்க இதுக்கு தான் கரெக்டாக டைம் இருக்கும். அது அவங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அவங்க நினைக்கிறாங்க சும்மா இருக்கோன்னு. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எல்லா பெண்களும் வந்து மனசை வந்து கைவிடாதீங்க. நம்ம வந்து எல்லா வேலையும் வீட்டில் செஞ்சிட்ருக்கோம், நம்ம மனசாட்சிக்கு ஏற்க செஞ்சிட்ருக்கோம், நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம வாழ்ந்துட்ருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. பெண்கள் இல்லாத வீடு தெய்வம் இல்லாத கோயில் போன்றது.